தீமை பேனா. இது ஒன்றுக்கும் உதவாத ஊமை பேனா. என்றுமே எமை அழிக்கும் தீமை பேனா. ஆம், தீதான் இதற்கு மை, தீந்து போகும் இதனால் இருப்ப இருப்பை. தீதான் இதற்கு மை, தீந்து போகும் இதனால் இருப்பை. ஒன்று சுவாசப்பை, மற்றொன்று சட்டைப்பை. இது உதடுகள் பிடித்தெழுதும் உஷ்டமான பேனா. உயிரையே பிரித்தெழுதும் மூதாரி பேனா. ஆம், வாய் மேசையில் உதட்டு விரல்கள் பிடித்து மார்பு கடதாசியில் நோய் வாசகங்களை எழுதும் பேய்ப்பேனா. வாய் மேசையில் உதட்டு விரல்கள் பிடித்து மார்பு கடதாசியில் நோய் வாசகங்கள் எழுதும் பேய்ப்பேனா. தேர்வு நடத்தினால் தெரியும் மார்பில் எழுதப்பட்டிருப்பது மரண நோய் என்று. தேர்வு நடத்தினால் தெரியும் மார்பில் எழுதப்பட்டிருப்பது மரண நோய் என்று. தீமை பேனா எழுத எழுத தூய்மை சூழல் தூரமாகி போகிறது. தீந்து போன தீமை பேனாவாய் தெருவில் போடா தடுப்பதற்கு சீமை நாட்டில் சிறப்பு சட்டம் இருக்கிறது. தீந்து போன தீமை பேனாவை தெருவில் போடா தடுப்பதற்கு சீமை நாட்டில் சிறப்பு சட்டம் இருக்கிறது. எங்களது நாட்டிலும் இதை தழுவி சட்டம் வேண்டும். பாடசாலை பிள்ளைகள் பரிமாறல் குற்றம் என்றும் பதினெட்டுக்குட்பட்டோர் பாவிக்க கூடாதென்றும் நோயாளிகள் இதனை நுகரத் தடை என்றும் அதிகாரிகள் இதற்கு அனுமதிக்க கூடாதென்றும் சட்டங்கள் வந்தபோதும் மட்டங்கள் நுகர்வில் மட்டுப்படவில்லை. நன்றி.